ஒரு மடமாதும் ஒருவனுமாகி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி உணர்வு கலந்து ஒழுகிய விந்து ஊறு சுரோனிதம் மீது கலந்து பனியிலோர் பாதி சிறுதுளி மாது பண்டியில் வந்து புகுந்து திரண்டு பதுமடர் கமடம் இதுவென்றாகி, தாமரம் முட்டு மாதிரி இருக்குமா, பதுமடர் கமடம் இதுவென்றாகி பார்வை மெய் வாய் செவி கால் கைகள் என்றே உருவமுமாகி உயிர் வளர் மாதம் ஒன்பதும் ஒன்றும் நிறைந்த மடந்தை உதர மகன்று புவியில் விழுந்து யோகமும் வாரமும் நாளும் அறிந்து, குழந்தை பிறந்தோடனே ஜாதகம் பார்ப்போமா, யோகமும் வாரமும் நாளும் அறிந்து மங்கையர் சேனை தாரணையாடை மண்பட உந்தி உதைந்து தவழ்ந்து மடமயில் கொங்கை அமுது உண்டு, தாய்ப்பால் உண்டாங்க, அமுது உண்டு ஓரறிவு ஈரறிவு ஆகிய வளர்ந்து ஒளிநகை ஊரல் இதழ் மடவாக உவந்து முகந்திட வந்து தவழ்ந்து மடியிலிருந்து வாயிரு போ என நாமம் விளம்பி உரைமணியாடை அரைமணியாட உண்பவர் தின்பவர் தங்களோடு உண்டு தெருவினிலிருந்து புழுதி அடைந்து தேடிய பாலரோடு சேர நடந்து 5 வயதாகி விளையாடியே, 5 வயசு ஆயிருமா, 5 வயதாகி விளையாடியே உயர்தரு ஞான குரு உபதேச முத்தமிழின் கரைகளும் கரை கண்டு வளர்பிறை என்றே பலரும் விளம்ப வாழ் 16 பிரயாயம் வந்து 16 வயசு வந்துருமா. 16 வயசு வந்தா என்னப்பா பண்ணுவாங்க, மயிர்முடி கோதி அப்படி தலையை கோதி விட்டுப்பான். மயிர்முடி கோதி 60 நீல வண்டமர் தந்தொடை கொண்ட புனைந்து மணிப்பொன் விளக்கு பணியும் அணிந்து மாதகர் போதகர் கூடி வணங்க மதன சுரூபன் இவன் என மோக மங்கையர் கண்டு மருண்டு திரண்டு விரிவிழி கொண்டு சுழிய எறிந்து மாமையில் போல் அவள் போவது கண்டு. ஒரு பெண் பார்த்துட்டு போயிடுவாளாம், அப்படியே பார்க்க ஆரம்பிச்சிருவானா. மாமையில் போல் அவள் போவது கண்டு மனது பொறாமல் அவள் பின்னால் சென்று மங்கள செங்கல சந்திகள் கொங்கை மருவ மயங்கி இதழமுதுண்டு தேடிய மாமுதல் சேர வழங்கி, காசை கொண்டு போய் கொடுத்துருவாராம். தேடிய மாமுதல் சேர வழங்கி ஒரு முதலாக முதுபொருளாக தேடிய தனங்களை வம்பில் இழந்து மதன வதன சொரூபம் இதுவென்று வாலிப கோலமும் வேறு பிரிந்து வளமையும் மாறி இளமையும் மாறி வன்பல் விழுந்து இரு கண்கள் இரண்டு செவிதிமிர் வந்து வாயறியாது விடாது மொழிந்து துயில் வரும் நேரம் இருமல் பொறாது தொண்டையும் நெஞ்சமும் உலர்ந்து தவின்று துகிலும் இழந்து சுனையும் அழிந்து தோகையர் பாலகர் ஓரணி கொண்டு கலியுகம் மீதினில் இவர் மரியாதை கண்டவர் நெஞ்சம் சஞ்சலம் மிஞ்ச கலகலவென்று மலசலம் வந்து கால்வழி மேல்வழி சேர நடந்து தெளிவுமின்றி உரைதடுமாறி சிந்தையும் நெஞ்சமும் உலர்ந்து தவின்று தினமும் அலைந்து தினமும் அடைந்து தேரினல் ஆதரவு எதுவென நொந்து மறையவன் வேதம் எழுதியவாறு வந்தது கண்டம் என்று தெளிந்து இனியன கண்டம் இனியன தொந்தம் மேதினி வாழ்வு நிலாதினி என்று கடன்முறை பேசும் என உரை நாவும் தங்கி விழுந்து கையால் மொழிந்து கடைவாய் கஞ்சி ஒழுகிட வந்து பூதமும் நாளும் சுவாசமும் நின்று நெஞ்சு தடுமாறி வரும் நேரமே. ஹார்ட் அட்டாக் வந்துருமா, நெஞ்சு தடுமாறி வரும் நேரமே. என்னப்பா ஆகும், யாருப்பா வருவாங்கன்னா உச்சடையும் சிறு குஞ்சமும் மிஞ்ச மதகம் இரண்ட வடிவம் இலங்க மாமலை போல் எம தூதர்கள் வந்து வளைகோடு வீசி உயிர் கொடு போக மைந்தர் வந்து குனிந்து நொந்து மடியிலிருந்து மனைவி புலம்ப மாழ்கினரே இவர் காலம் என்று பஞ்சு பறந்தது என்பர் பந்தர் பழையனர் காணும் என்பர் அருகிலார் இடுமென வந்து பறையிடை முந்தி பிணம் வேக விசாரியும் என்று ஏவும் சிலர் பனித்துகள் துஞ்சக கலபம் அணிந்து பாவமே செய்து நாறும் இந்த உடம்பை வரிசை கெடாமல் எடுமென ஓடி மைந்தர் வந்து குனிந்து சுமந்து கடுகி நடந்து சுடலை அடைந்து மானிட வாழ்வு இதுவென நொந்து விறகிடை மூடி அனல் கொடு போக வெந்து விழுந்து தணிந்து நாணங்கள் உருகி எலும்புகள் அடங்கி ஒரு பிடி நீரும் இல்லாத உடம்பை நம்பும் அடியேனை இனி வாழ்த்துமேனு தமிழ் கற்றுக் கொடுத்துட்டு போச்சுங்க. இவ்வளோதாங்க வாழ்க்கைன்னு பட்டினத்தாருடைய பாடல் கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்கோம்.